தேர்தல் நேரத்தில் ஸ்டாலின் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அதுல முக்கியமான அறிவிப்புகள் சிலவற்றை இதுவரைக்கும் நிறைவேற்றவே இல்லை. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களாமா? இல்ல இல்ல உயர்த்தல இல்ல. அது மட்டும் இல்ல, அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த தொழிலாளிகளுக்கு சம்பளம் உயர்த்தப்படுனாங்க. உயர்த்தினாங்களா? இல்ல. அது மட்டும் இல்ல, டீசல் பெட்ரோல் விலை குறைக்கிறாங்களா? குறைச்சாங்களா? நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் கல்வி கடன் வங்கியில வாங்கினாங்க, அதை ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணாங்களா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா? கொடுத்தாங்களா? எதுவுமே இல்லை. ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொடுக்கப்பட்ட அறிவிப்பு அத்தனையும் வெற்று அறிவிப்பாகத்தான் போய்விட்டது. ஆனா ஸ்டாலின் பேசுறார், திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்ய சொல்லிட்டு இருக்கார்.